Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வாயால் உண்மையை வர வைக்கணுன்றதுக்காக எப்படியாவது நிவின் கோவப்பட்டா உண்மையை நம்ம வந்து அவன் சொல்லிடுவான்றதுக்காக இப்போ கோவமாக பேசுகிற மாதிரி ராகினி நடிச்சிட்டு இருக்காங்க. நிவின் இதை கரெக்டாக கெஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா யமுனா கிட்ட வந்து ரொம்பவே எமோஷ்னலாக நடந்த இன்சிடென்ட்டை சொன்னதுக்காக யமுனா எந்த அளவுக்கு விபரீத முடிவு எடுத்தான் அந்த மாதிரி இவகிட்ட வந்து நம்ம எந்த உண்மையும் சொல்லிடக்கூடாது, அதில் நம்ம ரொம்ப ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்மளுடைய நிவின் வந்து முடிவு பண்றாங்க. நிவின் அதே மாதிரி முடிவு பண்ணிட்டு இப்போ உடனே வந்து இங்க பார், தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் நீ மூக்க நுழைக்காத, எனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை நான் பண்ணுவேன், நான் யாருக்காகவும் காத்துட்டு இருக்கேன் இல்லை, நான் லவ் ஃபெயிலியர் பாய சுத்திட்டு இருக்கிறதுல கூட எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நீ ஏன் இப்படி இருக்கன்னு தெரியல, பேசாம நீ என்ன கல்யாணம் பண்ணியிருந்தா நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்ல சந்தோஷமா இருந்திருக்கலாம், காவேரி நம்பி மோசம் போயிட்டு இப்ப நடு தெருவுல வந்து அனாத மாதிரி நீ சுத்திட்டு இருக்கேன்றாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நிவின் ரொம்பவே கூலா பேசுறாங்க. ராகினி ஒரு பக்கம் என்னடா இது, நம்ம போட்ட திட்டம் எல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா, தெரிஞ்சனாலதான் இப்படி எல்லாம் நடந்துட்டு பேசிட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு ராகினியோட பிளான் வந்து சொதப்பலானதுனால ராகினி பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.